சந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லிசை பாட வில்லிசை பாட வரம் தந்தருள்வாய் கணபதியே, ஆமாம் வந்தருள்வாய் கணபதியே. வாணி சரஸ்வதியே சரஸ்வதியே சரஸ்வதியே, வரம் தந்தருள்வாய் கலை மகளே, ஆமாம் வந்தருள்வாய் கலை மகளே. ஆமா.
அடுத்து நாம முழு முதற்கடவுளுக்கு வணக்கம் சொல்ல வேண்டாமா?
நிச்சயமாக.
தாயும் நீயே தந்தையும் நீயே உயிரும் நீயே உண்மையும் நீயே. தாயும் நீயே தந்தையும் நீயே உயிரும் நீயே உண்மையும் நீயே. ஆதியும் அந்தமும் இல்லாரும் பெரும் ஜோதியும் நீயே இறைவா இறைவா.
குருவே, இப்ப சபையோருக்கு வணக்கம் சொல்ல வேணாமா?
சபையில் உள்ள அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் அம்மா, அம்மா வணக்கம் அம்மா, வணக்கம் ஐயா ஐயா வணக்கம் ஐயா. நல்ல தமிழ் தந்தவர்க்கும் வணக்கம் ஐயா, வழிநடத்தும் ஆசிரியர்க்கும் வணக்கம் அம்மா, புலமைக்கும் சான்றோருக்கும் வணக்கம் அம்மா. வணக்கம் அம்மா அம்மா வணக்கம் அம்மா, வணக்கம் ஐயா ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம் வணக்கம். சபையோரே, இந்த வில்லுப்பாட்டுக்கு வந்திருக்கும் எங்களை பற்றி தெரியுமா?
சொன்னா தானே தெரியும் குருவே.
நாங்கள் எல்லாம் லேடி சூப்பர் ஸ்டார்னு சொல்லுங்க குருவே.
நயன்தாராட படம் நிறைய பாப்பீங்களோ?
குருவே, நீங்க ஞான கங்கை. இன்றும் நம்ம எல்லோருக்கும் ஒரு இறை கதை சொல்ல வந்திருக்கீங்க, அப்படித்தானே?
ஆமாம் ஆமாம். நாங்கள் யாரென்றால் இறை புகழ் பாடும் வானம்பாடிகள். நான் இப்ப என்ன சொல்ல வாரேன்னா,
ஏட்டில் எழுத்தறியோம் எழுத்துவகை நாம் அறியோம், ஆமா நாம் அறியோம்.
பாட்டில்
பொருளறியோம் பொருள் வகை நாம் அறியோம், ஆமா நாம் அறியோம்.
சபையோரே, இந்த வில்லுப்பாட்டுல சொற்பிழைகள் பொருட்பிழைகள் ஏதும் இருந்தால் பெரிய மனது பண்ணி எங்களை பொறுத்தருள வேண்டும்.
பொறுத்தருள வேண்டும்.
குருவே, அப்ப இன்னைக்கு என்ன தலைப்பில் கதை சொல்ல போறீங்க?
புது வருடம் பிறந்துட்டு இல்லையா, அதனால நம்ம எல்லோருக்கும் விழிப்புணர்வை தரக்கூடிய ஒரு கதையா சொல்லலாம்னு இருக்கேன்.
என்ன புதுசா ஒரு கதை சொல்ல போறீங்களா குருவே?
பொறுமையே இல்லையா உனக்கு? குருடனும் கைத்தடியும் என்ற தலைப்பில் ஒரு கதை சொல்லலாம் என்று இருக்கேன்.
குருடன் என்றாலே கைத்தடியோடத்தான் இருப்பான். இது எல்லோருக்கும் தெரிஞ்ச கதை தானே குருவே. இதுல சொல்றதுக்கு என்ன இருக்கு?
பொறுமை பொறுமை.
சிசிரே, அவசரப்படாதீங்க. நம்ம குரு காரணம் இல்லாம எதையாவது தொடங்குவாரா?
சிஷ்யரே கேளுங்க, கைத்தடி இல்லாத ஒரு குருடனின் நிலைமை எப்படியெல்லாம் இருக்கும் தெரியுமா?
தெரியும் குருவே.
அப்படியேண்டா ஆளு கொண்டு எடுத்து சொல்லுங்க பாப்போம்.
அவனோட கைத்தடித்தான் அவன் வாழ்வோட நம்பிக்கையே.
அது இல்லைன்னா அவனால ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது தெரியுமா?
பாதுகாப்பு இல்லை குருவே.
அவருக்கு பயம் இருக்குமே குருவே.
எனக்கு கைத்தடி இல்லாம எந்த முயற்சியும் செய்ய முடியாதே.
எல்லோரும் மிகச் சரியா சொன்னீங்க. எப்படி ஒரு குருடனால் கைத்தடி இல்லாமல் பாதுகாப்பா வாழ முடியாதோ அதே போலத்தான் இறைவனின் அறிமுகம் சரியா தெரியாட்டி மக்களால் துன்பத்திலிருந்து விடுபடவோ மோட்சம் சத்கதி பெறவோ முடியாது. அதனால் இன்றைக்கு இறைவனின் அறிமுகம் என்பதே கதையாகும்.
இப்ப மக்களுக்கு இறைவனை பத்தி சரியா தெரியலன்னு சொல்றீங்களா குருவே?
நீ கொஞ்சம் இருப்பா குருவே. இறைவனை எப்படி அறிந்து கொள்வது?
உன்னை காண
பல கோடி இங்கு வாரி இறைக்கிறார்கள், எளிதாக உன்னை சேர இங்கு யார் நினைக்கிறார்கள்? அலங்காரம் அதில் நீ இல்லை, அகங்காரம் மனதில் இல்லை, துளி கள்ளம் கபடம் கலந்திடாத அன்பில் இருக்கிறாய். உணர்ந்தே உனையே உனையே மறந்தே என்னையே என்னையே பார்த்தேனே உயிரின் வழியே, யார் கண்ணு காணா முகமே, கல் என்று நினைத்தேன் உனையே, நீ யார் என்று சொன்னாய் மனமே தான் நீயா.
நீ
குழப்பமா இருக்கே குருவே.
என்ன குழப்பம்?
கடவுளோட அறிமுகம் இல்லாமலா நாம் கோவில் கோவிலா போய் சாமி கும்பிடுறோம். அப்ப அதெல்லாம் கடவுள் இல்லையா?
கடவுளுக்கு உருவமே இல்லை என்று வழிபடும் உலகத்தை இருக்காங்களே குருவே.
அவர் தூணிலும் இருப்பாரு துரும்பிலும் இருப்பாருன்னு தானே நாங்க படிச்சிருக்கிறோம்.
இருங்க இருங்க, உங்க குழப்பத்தை எல்லாம் தீர்க்கத்தானே நான் இருக்கேன். கடவுளுக்கு ஒரு உருவம் இருக்கு தெரியுமா?
குருவே, ஒரு உருவம் இல்ல, பல உருவம் இருக்கு,
பல அவதாரங்கள் இருக்கு.
அவர் எல்லா இடத்தையும் இருக்காதானே குருவே.
போதும் போதும், விட்டா நம்ம குருவுக்கே படிச்சு கொடுப்பீங்க போல.
இருங்க இருங்க, நாமெல்லாம் மனிதர்கள், குழந்தையா பிறந்து வளர்கிறோம். எங்க எல்லோருக்கும் ஒரு அம்மா அப்பா இருக்குத்தானே?
ஆமா இருக்காங்க.
குருவே, அவருடைய வடிவத்தை சரியா சொல்லுங்க.
அதுக்குத்தானே வாரேன். எங்க எல்லோருக்குள்ளேயும் ஒரு உயிர் இருக்குது, நம்புறீங்களா?
ஓமா, அது போயிட்டுன்னா நாம செத்துடுவோமே.
உயிர் செத்துருமா?
நோனோ, உயிர் அழியாதானே.
சரியா சொன்னாய். உயிர் ஆத்மா அழிவில்லாதது. ஆத்மாக்கு அழிவே கிடையாது. ஆத்மாவை எதனாலும் அழிக்கவும் முடியாது.
அப்படியா? உடம்பு இல்லாட்டியும் ஆத்மா இருக்கும், அப்படித்தானே குருவே?
ஆத்மா அழிவற்றது. ஆத்மாக்கு ஒரு வடிவம் உண்டு. எப்படி இந்த பௌதிக கண்களால் பார்க்க முடியாத நட்சத்திரம் போன்ற ஒரு நுண்ணிய ஒளிப்புள்ளி வடிவமானது.
ஓ, அப்ப உயிரை பார்க்கவே முடியாதா குருவே?
இல்லை, ஞான திருஷ்டி கண்களால் சுவாமி விவேகானந்தர் போன்ற ஒரு சில ஞானிகள் யோகிகளால் உணர முடியும்.
ஓ, அப்படியா?
அதே போலத்தான் ஆத்மாவோட அம்மா அப்பாவான கடவுளும் ஜோதி சொரூபமானவர், பௌதிக கண்களுக்கு புலப்படாத ஒளிப்புள்ளி வடிவமானவர். புரிஞ்சுதா?
அது எப்படி குருவே, பல ரூபங்களை வழிபடுறோமே, அப்ப கடவுளுக்கு ஒரு மனித வடிவம் இல்லையா?
சொல்றேன் கேளுங்க. யானை குட்டியோட அம்மா அப்பா எப்படி இருக்கும்?
யானைதான்.
அப்ப பூனை குட்டியோட அம்மா அப்பா?
பூனைதான் குருவே.
அப்ப மனிதர்களோட அம்மா அப்பா எப்படி இருப்பாங்க?
மனித ரூபத்துல தான் இருப்பாங்க.
என்ன குருவே மொண்டி சொல்லி பிள்ளைங்களுக்கு மாதிரி கேள்வி கேக்குறீங்க?
குருவே, பிளே கிளாஸ்லயா படிச்சுக்கிட்டு இருக்கோம்?
இல்லப்பா, நான் இறைவனின் வடிவத்தின் ரகசியத்தை உங்க எல்லோருக்கும் சரியா புரிய வைக்கிறதுக்காகத்தான் இப்படியெல்லாம் கேள்வி கேட்டேன். அப்ப சரி, ஆத்மாவோட வடிவம் என்ன?
ஒளிப்புள்ளி.
ஆத்மாவோட அம்மா அப்பாவான கடவுளின் வடிவம்?
அவரும் ஒளிப்புள்ளி தான்.
அப்போ இறைவனின் வடிவம் ஒளிப்புள்ளி. புரிஞ்சுதா?
ஆமா குருவே.
எப்படி ஆத்மா பௌதிக கண்களால் பார்க்க முடியாத ஒளிப்புள்ளி வடிவமோ அதே போலத்தான் பரமாத்மா கடவுளும் பௌதிக கண்களுக்கு புலப்படாத ஒளிப்புள்ளி வடிவமானவர்.
சுடர்விடும் ஜோதியிலே சுந்தரன் உன்னை கண்டோ, சுடர்விடும் ஜோதியிலே சுந்தரன் உன்னை கண்டோ.
ஊனுயிரை மனம் மறந்து உன்னையே நினைந்திருப்போம். ஊனுயிரை மனம் மறந்து உன்னையே நினைந்திருப்போம்.
ஆனா குருவே, எனக்கு ஒரு டவுட். உலகத்துல எல்லாரும் நம்ம கடவுள் தான் பெருசுன்னு சண்டை போடுறாங்களே, அப்ப அதெல்லாம் தப்பா அல்லது அறியாமையா?
ஆமாம், கடவுள் ஒருவர் தான். அவரை அல்லான்னு சொல்லலாம், ஜெவோவான்னு சொல்லலாம், சிவன்னு சொல்லலாம், ஈஸ்வர், பரமபிதா, பரமத்தந்தை என்று பல பெயர்களால் அழைக்கலாம். எப்படி அழைத்தாலும் அவர் ஒருவரையே சேருது. எங்களை கூட பாருங்க, சில பேர் ஷார்ட் நேம்ல கூப்பிடுவாங்க, சில பேர் பட்ட பேர் வச்சு. என்ன பின்னால ரகசியமா கிசு கிசுன்னு சத்தம் கேக்குது?
இல்ல குருவே, நாங்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஷார்ட் நேம் வச்சிருக்கிறோம். அதை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தோம்.
பாத்தீங்களா, குருவுக்கே ஒரு பேர் வச்சுட்டாங்க. இந்த மாதிரி தான் மனிதர்கள் நாம் ஒவ்வொருவரும் நம் நம் பாஷை, மரபு, இடம் என்பனவற்றுக்கேற்ப பல பெயர்களால் இறைவனை அழைக்கிறோம். ஆத்மா உடல் எடுக்கும் போது தான் இனம், மதம், மொழி என்ற பிரிவுகளுக்கு உட்படுகிறது. ஆனால் உண்மையிலே ஆத்மாவுக்கு இது எதுவுமே கிடையாது. அது போலத்தான் இறைவனுக்கும் இது எதுவுமே கிடையாது.
இப்ப எனக்கு நல்லா புரிஞ்சுது குருவே.
ஆமா குருவே.
நீருக்குள்ளே
மூழ்கினாலும் நீதி சாகாது, நெஞ்சுக்குள்ளே வாழும் எங்கள் ஜோதி சாகாது. நீருக்குள்ளே மூழ்கினாலும் நீதி சாகாது, நெஞ்சுக்குள்ளே வாழும் எங்கள் ஜோதி சாகாது. வீசும் காற்று வந்து விளக்கணைக்கும், அந்த வெண்ணிலாவை அது அணைத்திடுமா? கொட்டும் வான்மழை நிலம் நனைக்கும், அந்த வானம் தன்னை அது நனைத்திடுமா? சைவம் என்று பார்த்தால் தெய்வம் கிடையாது, தெய்வம் என்று பார்த்தால் சமயம் கிடையாது. கல்லை மட்டும் கண்டால் கடவுள் தெரியாது, கடவுள் மட்டும் கண்டால் கல்லடி தெரியாது.
அப்புறம் குருவே, நம்ம அம்மா அப்பாவான்னு சொல்ற கடவுள் எங்க இருக்காரு குருவே?
இது உனக்கு தெரியாதா? அவர் எல்லா இடத்துலயும் இருக்கார். இந்த வில்லு, அந்த கடம், நீ, நான், நம்ம எல்லாருக்குள்ளும் இருக்கிறார். அப்படித்தானே குருவே?
அவர் தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார்னு சொல்லுப்பா. இப்படி தொடுற மூக்க இப்படி தொடுறியே.
இருங்க இருங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
நம்ம மனிதர்கள் எவ்வளவு துன்பப்படுறோம். ஒரு நாளைக்கு மனசுல எத்தனை விதமான உணர்வுகள் எண்ணங்கள் எல்லாம் எழும்புது. இத்தகைய மனசுல கடவுளா இருப்பாரு? அதே போல இந்த மோசமான உலகத்துல பொய், களவு, அதர்மம் எல்லாம் நடக்குது. இப்படிப்பட்ட மோசமான உலகத்துல கடவுள் வாழ்கின்றாரா?
அதானே உண்மை குருவே, அப்படி இருக்க முடியாத போலத்தான் எனக்கும் தோணுது. நீங்க சொல்லுங்க.
எங்களுக்கு ஒரு கஷ்டம் ஆபத்துன்னு வந்தா நாங்க எல்லோரும் எங்கே பார்க்கிறோம்? என்ன எல்லாரும் எங்க?
மேலே குருவே.
மேல பாக்குறோம் குருவே.
ஏ ஊரு சிவபுரம்.
குருவே, எனக்கு ஒரு சந்தேகம்.
எப்ப பார்த்தாலும் உனக்கு சந்தேகம். என்ன சந்தேகம்?
இல்ல, உங்க ஊரு சிவபுரம்னு சொல்றீங்க.
நான் பிறந்த ஊரை சொல்ல இல்லப்பா, பரமாத்மாவினதும் ஆத்மாவினதும் ஊரை பத்தி சொல்கிறேன்.
அப்படியா? சொல்லுங்க.
ஏ ஊரு
சிவபுரம், பரலோகம் பெருபுரம், சொந்த ஊரை விட்டு போட்டு எப்படி இங்கே வந்தேன் என்று தெரியலையே.
சொந்த
பரலோக வாழ்க்கை ஒரு புறம், தெரியவில்லை மறுபுறம், இறைவன் அவனிடம் எப்படி திரும்பி போவது என்று தெரியலையே.
என்னை படைத்த
ஆமா தெரியலையே. சொந்த ஊர் அங்கிருக்க, பந்தமற்ற வீடு இருக்க, என்ன வேலைக்காக இங்கே வந்தேனோ?
புரியாத
உலகிருக்க, புரிஞ்சுக்கிறதுக்கு மனசு இருக்க, என்ன செஞ்சா நானும் திரும்பி போவேனோ? ஆமா போவேனோ.
இப்ப புரிஞ்சுதா கடவுள் இருக்கும் இடம்?
ஆமா,
ஆமாம்.
பரலோகம், பிரம்மாந்தம், மோட்சம், முக்தி, அல்லாவின் வீடு, வீடு பேரு என்றெல்லாம் பல பெயர்களால் அழைப்போம். இந்த உலகத்துக்கும் அப்பால் இருக்கும் அந்த இடத்தில் தான் கடவுள் இருக்கிறார். நாங்கள் எல்லோரும் இங்கு வாரதற்கு முன்பு அங்கிருந்து தான் இங்கு வந்தோம். அதுதான் கடவுள் என்றதும் நீங்கள் எல்லோரும் மேலே பார்த்தீர்கள்.
எவ்வளவு கிலோமீட்டர் தூரத்துல அந்த உலகம் இருக்கு குருவே?
ரொக்கெட்ல போகலாமா குருவே?
ஆராய்ச்சி இருக்கிறீங்களா? சரி குருவே, கடவுள் கடைசியில வந்து நம்ம எல்லாரையும் கூட்டிட்டு போவான்னு சொல்றாங்களே, அப்ப அவர் அங்கிருந்துதான் வந்து கூட்டிட்டு போவாரா?
இன்னைக்கு தான் வாழ்க்கையில ஒரு உருப்படியான கேள்வியை கேட்டிருக்க. நீங்க சொல்லுங்க குருவே.
ஆமாம், கடவுள் இந்த பூ உலகுக்கு வருகின்றார்.
வருகின்றார்.
அதர்மம் தலை தோங்கி உச்சநிலை அடையும் போது நான் வந்த தர்மத்தை நிலைநாட்டுவேன் என்ற வாக்கிற்கிணங்க கடவுள் இந்த புதிய உலகின் அழிவிற்கும் பொன்மயமான சொர்க்கத்தின் வருகைக்கும் இடைப்பட்ட காலத்திலேயே கடவுள் வருகின்றார். வந்து துன்பத்தில் பரிதவிக்கும் எங்களுக்கு ஞானத்தை கொடுத்து எங்களுடைய வாழ்க்கையை சரியான பாதையில் வழிநடத்தி ஈடேற்றுகின்றார். மேலும் விழிப்புணர்வை தந்து விழித்தெழவும் செய்விக்கின்றார்.
என்ன இவ்வளோ பெரிய வேலைய கடவுள் மேலிருந்து இந்த பூமிக்கு வந்து செய்கிறாரா? ஆச்சரியமா இருக்கு குருவே.
குருவே குருவே, கடவுள் கடைசியில வந்து நம்ம செஞ்ச பாவங்களுக்கெல்லாம் தண்டனை கொடுப்பாருன்னு சொல்லுவாங்களே, உண்மையா குருவே?
சிஷ்யர்களே, நாம் உப்பு தின்ன வேறொருவர் தண்ணி குடிப்பாரா?
என்ன, உப்பு தின்னா தண்ணி குடிக்கணுமா?
நீ உப்பு தின்னாலும் சீனி தின்னாலும் நீ தான் தண்ணி குடிக்கணும். ஒரு என்ன சொல்ல வரான்னு கேளேப்பா.
எங்களுடைய கஷ்டம் சந்தோஷம் எல்லாம் நாங்க செய்யற நல்ல கெட்ட வினைகளுக்கு ஏற்பத்தான் அமையும். இதற்கும் கடவுளுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது.
மரத்தை
வச்சவே
தண்ணி ஊத்துவான், மனச பார்த்துதான் வாழ்வ மாத்துவான். ஏ மனமே கலங்காதே, வீணாக வருந்தாதே, மாறங்கள் எல்லாமே படைத்தவன் எவனோ அவனே சுமப்பான்.
அடுத்து இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போறேன், கேளுங்க.
அது என்ன முக்கியமான விஷயம் குருவே?
இறைவனுடைய தொழில்.
என்ன, கடவுள் வேலை செய்யறாரா? இவ்வளவு நேரம்
ஓட்டி எல்லாம் பாப்பாரோ? சம்பளம் என்ன இருக்கும்?
நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல, அவரோட பணி வேற.
வேறையா? அது எப்படி
சொல்றேன் கேளுங்க. எங்களை பாதுகாப்பது, எங்களுக்கு அன்பு, சக்தி, ஆசீர்வாதங்களை அருள்வது, எங்களுடைய பாவங்களை போக்கி எங்களுக்கு விடுதலை கொடுக்கிறார். அது இறைவனால் மட்டுமே முடியும். மேலும் சத்கதி மோட்சமும் தருகின்றார். புதிய சொர்க்கத்தை கூட எங்களுக்காக படைக்கிறார். இவையெல்லாம் இறைவனால் மட்டும் தான் முடியும். எங்களுடைய புண்ணிய கணக்கை அதிகரிக்கவும் வழிகாட்டுகின்றார். அது மட்டுமல்ல, எங்களுடைய பாவ புண்ணியத்திற்கான கணக்கு கடவுளிடம் உண்டு. நாங்கள் எல்லோரும் கடைசியில் அதற்கு பதில் சொல்லியே ஆக வேண்டும். ஆத்மா இந்த உலகம் இரண்டையும் தூய்மையாக்குவதே அவருடைய பாரிய பணி.
குருவே, ஆத்மா உலகம் எப்படி தூய்மையாகும்?
பள்ளங்களெல்லாம் நிரம்பிட வேண்டும்,
நிரம்பிட வேண்டும், மலைகள் குன்றுகள் தகர்ந்திட வேண்டும், கோணலானவை நேராகணும், கரடானவை சமமாகணும். ராஜா வருகிறார், ஆயத்தமாவோம். கடவுள் ராஜா வருகிறார், ஆயத்தமாவோம். இறைவன் வருகிறார், எதிர்கொண்டு செல்வோம்.
இறைவன் வருகிறார், எதிர்கொண்டு செல்வோம்.
கருணை உள்ளம் கொண்ட கடவுளை நினைத்து நாம் தியானம் செய்யும் போது எங்களுடைய பல பிறப்புகளிலான பாவங்கள் அழியும். அத்துடன் மலை போல உள்ள பிரச்சனைகள் துன்பங்கள் எல்லாம் பஞ்சு போல பறந்துடும் என்பது உண்மையிலும் உண்மையே.
குருவே, இந்த உலகத்துல எங்க பார்த்தாலும் போலியும் கலப்படமும், சந்தோஷமும் இல்ல, அமைதியும் இல்ல. இப்படி இருக்கிறப்போ நாம மட்டும் எப்படி கடவுள் சொல்றபடி வாழ்றது? எப்படி தியானம் பண்றது?
கடவுளை தினம் தியானம் செய்யும் போது எங்களுடைய பாவங்கள் அழியும். அப்போது எங்களுக்குள் தெய்வீக குணங்கள் வளரும். நாங்கள் சக்திசாலிகளாகுவோம். மேலும் பாவங்கள் செய்ய மாட்டோம். மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக நடப்போம். தெய்வீக குணங்கள் நிறைந்த எங்களுக்காக வாழ்வதற்காக கடவுள் படைக்கும் சொர்க்கம் பொன்னுலகத்திற்கு உங்கள் எல்லோருக்கும் செல்ல விருப்பமா?
விருப்பம் குருவே.
அப்படி என்றால் அங்கு செல்வதற்கு நீங்கள் எல்லோரும் தகுதி வாய்ந்தவர்களாக வேண்டும். முடியுமா?
ஆமாம் ஆமாம்.
தூய்மை மிக அவசியம். தூய்மையாக முடியுமா?
முடியும் முடியும்.
அப்போ நீங்க எல்லோருமே நல்ல சிஷ்யர்கள். சொர்க்கத்திற்கு செல்ல உங்கள் எல்லோரையும் வாழ்த்துகிறேன்.
நன்றி குருவே.
குருவே, நாங்க எல்லோரும் சேர்ந்தே சொர்க்கத்துக்கு செல்வோம்.
ஆண்டவன் இந்த பூமியை படைத்தானே, அவன் ஆசை போலவே இந்த பூமி அமையலையே. ஆண்டவன் ஆசையே இங்கு பொய்யாய் போய்விடின் மனிதனின் ஆசைகள் மெய்யாவது சாத்தியமா? நன்மை தீமை என்று நான்கு பேர் சொல்லுவது நம்முடைய பிழை இல்லையே. துன்பம் என்ற சிற்பிக்குள்ள இன்பம் என்ற முத்து வரும், துணிந்த பின் பயனில்லையே. கண்ணீர் துளியில் வைரங்கள் செய்யும் கலைகள் கண்டு கொள். காலுக்கு செருப்பு எப்படி வந்தது முள்ளுக்கு நன்றி சொல். புயல் மையம் கொண்ட மழை மண்ணில் உண்டு, எந்த தீமை கொள்ளும் சிறு நன்மை உண்டு.
குருவே, நீங்க குருடர்களுக்கு கைத்தடி கொடுக்கல, கண்ணையே திறந்துட்டீங்க குருவே.
குருவே, என்ன ஆச்சரியம்! கடவுள் யாருன்னே தெரியாம இருந்த எனக்கு அவர் என்னுடைய அப்பாங்கிறதையும் அவருடைய பெயர், வடிவம், அவர் இருக்கிற இடம், அவர் வரும் காலம், அவருடைய தொழில் எல்லாத்தையும் நான் புரிஞ்சுக்கிற மாதிரி தெளிவா சொல்லி கொடுத்துட்டீங்க குருவே.
ஆஹா, இறைவனின் அறிமுகத்தால
இவ்வளோ பெரிய பாக்கியம் நமக்கு கிடைக்குதா?
குருவே, இது தெரியாமலா இவ்ளோ நாளா கை கிட்ட வெண்ணைய வச்சுக்கிட்டு ஊரெல்லாம் போய் தேடிக்கிட்டு இருந்தோமா?
ஆமாம், நீங்கள் எல்லோரும் இப்படி தொடர மூக்கை இவ்வளவு நாளா இப்படி சுத்திக்கிட்டு இருக்கீங்க.
நீங்க அறியாம கண்ணை திறந்துட்டீங்க குருவே.
ஆமாம் குருவே.
ஆமா குருவே.
குருவே, யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்பதற்கமைய நம்ம சபையோரும் கேட்டு பயன்பெற சுருக்கமா சொல்லுங்களேன் குருவே.
என்னை ஆத்மா என்று உணர்ந்து இறைவனை தினம் தியானம் செய்யும் போது சொர்க்கத்தில் பிறப்பெடுப்பதற்கான வழியை மட்டுமல்ல, இந்த நரகத்திலேயும் நிம்மதி சந்தோஷம் நிறைந்த வாழ்க்கையை நாம் வாழ முடியும்.
எப்படி குருவே?
இறைவனின் ஞானத்தை தினம் கேட்பதன் மூலம், இறைவனை தினம் தியானம் செய்வதன் மூலம், தெய்வீக குணங்களை எங்களுக்குள் வளர்த்து கொள்வதன் மூலம், சாத்வீக உணவை சாப்பிடுவதன் மூலம், தவறுகள் பாவங்கள் செய்யாமல் இருப்பதன் மூலம் இத்தகைய பாக்கியங்கள் எங்களுக்கு கிடைக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது செய்வது ரொம்ப ஈஸி தானே குருவே.
இது என்ன உமக்கு ரொம்ப ஈஸியோ? இதுல எவ்வளவு விஷயம் இருக்கு தெரியுமா?
கஷ்டப்படாம பலன் கிடைக்குமா என்ன?
சொர்க்கத்துக்கு போனா சும்மாவா?
அதானே. இறைவனிடம்
கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. பொறுமையோடு கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. இல்லை என்று சொல்லும் மனம் இல்லாதவன், ஈடு இணை இல்லாத கருணை உள்ளவன், இன்னல் பட்டு எழும் குரலை கேட்கின்றவன், எண்ணங்களை இதயங்களை பார்க்கின்றவன். இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை.
நாம் இறைவனிடம் கையேந்தி இந்த வில்லுப்பாட்டுல சொன்ன நல்ல கருத்துக்களை எங்கள் வாழ்வில் கடைபிடித்து இறைவனை எமது கைத்தடியாக்கிக் கொள்வோம் என்று கூறி உங்கள் அனைவரிடமிருந்து விடை பெறுகிறோம்.
பொறுமையுடன் வில்லு பாட்டை கேட்டிருந்த எல்லோருக்கும் நன்றி, நன்றி. உங்க எல்லோருக்கும் நன்றி, உங்க எல்லோருக்கும் நன்றி, உங்க எல்லோருக்கும் நன்றி. தந்த அழகிய வாழ்வு உலகம் முழுதும் அவனது வீடு, கண்கள் மூடியே வாழ்த்து பாடு. கருணை கொண்ட உள்ளங்கள் உண்டு, கண்ணீர் துடைக்கும் கைகளும் உண்டு, என்றும் வாழணும் 100 ஆண்டு. எதை நாம் இங்கு கொண்டு வந்தோம், எதை நாம் அங்கு கொண்டு செல்வோம். அழகே பூமியின் வாழ்க்கையை அன்பில் வாழ்ந்து விடை பெறுவோம், விடை பெறுவோம், விடை பெறுவோம்.
வெற்றியைப் போலவே ஒரு தோல்வியும் நல்லதடி. வேப்பம் பூவிலும் சிறு தேன் துளி உள்ளதடி. குற்றம் சொல்லாமல் ஒரு சுற்றம் இல்லையடி. இளையும் புன்னகையால் நீ இருட்டுக்கு வெள்ளையடி. தவறுகள் பண்ணி பண்ணி திருந்திய பிறகுதான் நாகரிகம் பிறந்ததடி. தவறுகள் குற்றமல்ல, சரிவுகள் வீழ்ச்சியல்ல, பாடம் படி பவள கொடி. உள்ளம் என்பது கவலைகள் நிரப்பும் குப்பை தொட்டி இல்லை. உள்ளம் என்பது பூந்தொட்டியானால் நாளை துன்பமில்லை. புயல் மையம் கொண்டால் மழை மண்ணில் உண்டு. எந்த தீமைக்குள்ளும் சிறு நன்மை உண்டு. ஓ.